இது வாசிக்கிறதுங்கிறது வந்து உண்மையாலுமே ஈசனுடைய அருள் இருக்கிறவங்களுக்கு அந்த பூதகணங்களா போன ஜென்மத்துல இருந்தவங்க தான் வாசிக்க முடியும்.
எப்படி இருந்துச்சு இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாசிக்கும் போது? இதுல உள்ள கடினமான விஷயம்னா என்ன? எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருக்கும்?
ஃபர்ஸ்ட் மூச்சு ஃபர்ஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து சங்கு தான் ஃபர்ஸ்ட் வாசிக்க வைப்பாங்க.
ம்.
சங்குல வந்து மூச்சு அவ்வளவா விட முடியாது.
நம்ம கைலாய வாத்தியம் வாசிக்கும் போது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்க இடத்துல நெகட்டிவ் தாட்ஸ் வராது. ஸோ அதனாலையும் நல்ல பசங்களாக இருக்கும்.
ம். The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகர் சுதன். இன்னைக்கு நாம வந்து நந்தீசன் சிவவாத்திய குழு கூட தான் இருக்கோம். சிவனுக்கான, எப்படி சொல்றது, சிவனுக்காக மட்டுமே வாசிக்கக்கூடிய வாத்தியம்னா இந்த சிவவாத்தியத்தை சொல்லலாம். நம்ம கூட அந்த குழுவோட ஹெட்டுன்னு சொல்லலாம் அவங்கள. வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
பிரபஞ்சவல்லி.
பிரபஞ்சவல்லி. அப்பா, பிரபஞ்சத்தையே ஆள்ற சிவபெருமானோட சிவவாத்தியத்தை வாசிக்கிறவங்க பேரு பிரபஞ்சவல்லி. எத்தனை வயசுல இருந்து இந்த சிவவாத்தியத்தை வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து அதாவது இந்த லாக்டவுன்லேருந்து தான், அதாவது நான் 7th முடிக்கிற டைமில் வந்து வாசிச்சிட்ருக்கேன். இப்போது 12th முடிச்சிருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கிட்ட வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இதை எடுக்கும் பொழுது என்ன மாதிரியான ஒரு சிந்தனை இருந்துச்சு? நம்ம இதை வாசிக்க போறோம், இதை கத்துக்க போறோம் அப்படிங்கும்போது?
இது வந்து நாங்கள் நிறைய கோவிலுக்கு முன்னாடி திருவாசகம் பாடுறதுக்காக போவோம். அப்போது நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே போவோம்.
ஆ. ம்.
அப்போது அந்த இடத்துலலாம் வந்து கைலாய வாத்தியம் வாசிக்கும் போது ஒரு வாட்டி நமக்கு இது வாசிச்சிட முடியாதா, நமக்கு கிடைக்காதா அப்படின்ற ஏக்கம் நிறைய வாட்டி இருக்கும்.
ம்.
அந்த அந்த ஏக்கம் வந்து உண்மையாக மாறும்போது நம்பவே முடியல எங்களால். அதுவும் எங்கள் கோயிலே வந்து எங்களுக்கே சொல்லி தராங்கன்றப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்.
ஓகே. அதுலேருந்து ஒரு மிகப்பெரிய மேடைக்கு ஸ்டேட் லெவல் காம்படிஷன்லாம் போனீங்க, அங்க வின் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம்.
அது எப்படி இருந்துச்சு? ஒரு ஒரு சிவவாத்தியம் வாசிப்போமாம்னே இருந்த நமக்கு ஒரு காம்படிஷன் அங்க போய் நாம பர்ஃபார்மன்ஸ் பண்றோம், அங்க போய் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு?
அதாவது நாங்கள் ஒரு எப்போதுமே வாசிக்கும்போது வந்து ஒரு அது வந்து நாங்கள் ஒரு காம்படிஷனாக தான் பார்ப்போம். அதாவது ஒரு இடத்துல போனால் எப்போதுமே எங்கள் ஃபுல்லஸ்ட்டை நாங்கள் கொடுக்கணும்.
ம். ம்.
அதாவது இப்போது நாங்கள் ஒரு இடத்துல வாசிக்கிறோன்னா இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கூட இல்லாமல் நாங்கள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி வாசிப்போம்.
ம்.
ஸோ அதனால் காம்படிஷனும் அதே மாதிரி தான் வாசிக்கணுன்றதுனால காம்படிஷன் ஈஸியராக இருந்தது எங்களுக்கு.
ம். இப்ப இதை கத்துக்கிட்டு இதை வாசிக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு கோயிலுக்கா போய் வாசிப்பீங்க. ஆனா எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களும் அங்க வருவாங்க.
ஆமாம்.
உங்களை பார்க்கும்போது முதல் முதல்ல என்ன சொன்னாங்க? உங்க குழுவை, நந்தீசன் குழுவை பார்க்கும்போது என்ன சொன்னாங்க ஆரம்ப காலகட்டத்துல?
எங்களை பார்க்கும்போது அதாவது இது வந்து எல்லாருக்குமே இருக்க ஒரு காம்படிஷன் கண்டிப்பாக இருக்கும் அவங்க மனசுலேயும்.
ம்.
என்னதான் சின்ன பசங்க இவங்களாம் அவ்வளோவா இது பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அலட்சியமாக எடுத்துப்பாங்க எங்களை.
ம்.
அப்புறம் வாசிக்க ஆரம்பிச்சோன்னா தான் அவங்களுக்கே ஃபீல் ஆகும், சரி இந்த பசங்களும் நம்ம அளவுக்கு வாசிக்கிறாங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
நந்தீசன் குழுவோட ஆர்கனைசர் தான் நம்ம கூட இருக்காங்க. அமுத ரஜினி, வணக்கம்மா.
வணக்கம்.
இந்த குழுவை பத்தி சொல்லுங்க. எப்போ ஒரு குழந்தைய வந்து ப்ராக்டிஸ் பண்றதே பெரிய விஷயம். இத்தனை குழந்தைகள், இதை விட நிறைய பேர் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இவங்களை எப்படி வந்து ஒருங்கிணைச்சிங்க?
ஃபர்ஸ்ட் வந்து என் பொண்ணு இருந்தா, அப்புறம் வந்து மகேஸ்வரி அவங்க பசங்க இருந்தாங்க, அப்புறம் இன்னும் 2-3 பசங்க இருந்தாங்க.
ஆ. ம்.
அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் வாத்தியம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கே வாசிக்க முடியவுடனே அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்காக நம்ம செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க வாத்தியம் வாங்குறதுக்கு.
ம்.
அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, என் தங்கச்சிக்கிட்ட அவங்கள்ட்டெல்லாம் ஹெல்ப் கேட்டு வாத்தியம் வாங்கி அப்புறம் அந்த குழந்தைங்க வாசிக்க ஆரம்பிச்சுதுங்க. இந்த குழந்தைங்க ஆர்வமாக வாசிக்க ஆரம்பிச்சதை பார்த்தோன்னவே மற்ற பிள்ளைங்கெல்லாம் வந்து தானாகவே சேர்ந்தாங்க எல்லாருமே.
ஓகே.
யாருமே வந்து இவ நம்ம பசங்க திவ்யா அஜய் இவங்க 2 பேரை தான் நம்ம வந்து அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டு வந்தாங்க. மீதி எல்லாருமே அவங்களே தானா வந்தவங்க தான், பார்த்து வாத்தியத்தை பார்த்து தானா வந்தவங்க தான் எல்லாருமே.
சரி, இப்ப ஒரு குழுவை வந்து உருவாக்குறதுங்கிறது ஒரு கடினமான விஷயம். ஒரு இடத்துக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது இருக்குல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆரம்ப காலகட்டத்துல இந்த குழுவை வந்து இவங்க வாசிப்பாங்களா வாசிக்க மாட்டாங்களான்னு ஒரு டவுட் இருக்கும்ல. இப்ப கோயிலே புக் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், எந்த இடத்துல நிரூபிக்க வேண்டியதாயிடுச்சு முதல் முதல்ல?
கண்டிப்பா. ஆமா ஆமா. அதான் ஃபர்ஸ்ட் வந்து நாங்க இந்த பிள்ளைங்க சின்னதா இருக்கவே வந்து கோவில்ல கும்பாபிஷேகம் ஆனா கோயில்ல மட்டும் நின்று வாசிப்போம் இல்லைங்களா, அது மட்டும்தான் வாசிக்கிறது வந்து போவோம். ஏன்னா ஊர்வலம் சாமி எல்லாம் சுத்தும் போது இந்த குழந்தைங்க அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு எண்ணம், அது அந்த அளவுக்கு செய்யுங்களான்னு ஒரு பயம் இருக்கும். அதனால வந்து நாங்க அதை செய்யாம தான் இருந்தோம். ஃபர்ஸ்ட் கோயில்ல நின்று வாசிக்கிறது, அதுவுமே ஆரம்ப கட்டத்துல குழந்தைங்களை கூப்பிட்டு போய் எப்படி வாசிக்கிறதுன்னும் போது கூப்பிட்டவங்க தான் எங்களை என்கரேஜ் பண்ணி நீங்க கூட்டிட்டு வாங்க வாசிக்கட்டும்னு.
ம்.
அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வெற்றீஸ்வரர்னு சொல்லிட்டு நம்ம இது காஞ்சிபுரம் பக்கத்துல அங்கதான் கும்பாபிஷேகத்துக்கு போய் வாசிச்சோம்.
ம்.
அப்போ அங்க வந்து சாமியோட ஒரு செயல் மாதிரி நாங்க எல்லாரும் வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஐயா அங்க வந்தாரு, அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்ச ஐயா.
ஆ. ஆ.
அவர் வந்து என்ன பண்ணாருன்னா குழந்தைங்க எல்லார்கிட்டயுமே வந்து கேள்வி கேட்டாரு.
ஆ.
இதோட பேர் என்ன, இந்த வாத்தியத்தோட பேர் என்ன, இது யார் முத முதல்ல வாசிச்சது. அதாவது பிரம்மதாளம்ன்றது வந்து முதல் முதல்ல பிரம்மா வாசிப்பாங்க, அதனாலதான் அது பேர் பிரம்மதாளம்.
ஓ, அதனாலதான் அதுக்கு பேர் பிரம்மதாளம்.
அப்புறம் வந்து இந்த கொம்புன்னு சொல்லுவாங்க, அது பேர் கோணத்தாரை கொம்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நீங்க அந்த ஜெமினி படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பப்ப பப்பான்னு வரும் பாருங்க, அந்த வந்து அந்த வாத்தியம் அது.
ஆமா, ஆமா.
அதனால ஒரு ஒரு பர்பஸ்க்காக வந்து அதை ஒண்ணு ஒண்ணு வந்ததுனால இது வந்து பூதகணங்கள் எல்லாருமே பொதுவா வாசிக்கிறது வாய் வாத்தியங்கள். இந்த முக்கியமான இந்த பஞ்சவாத்தியங்கிறது நம்ம சொல்லுவோம், அதை வந்து நம்ம இவங்கெல்லாம் வாசிச்சாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ஓகே. அடுத்ததா திவ்யா வந்திருக்காங்க. திவ்யா, எத்தனை வயசுல இருந்து இந்த திருச்சின்னத்தை கையில எடுக்க ஆரம்பிச்சீங்க?
நான் 11 வயசுலேருந்து
வாசிக்க ஆரம்பிச்சீங்க. ஓகே. இதுக்குள்ள வரும்போது எப்படி இருந்துச்சு? முத முத ஏன் எப்படி வந்தீங்க?
நான் வந்து கோயிலுக்கு வருவோம் பிரதோஷம் அப்போ. அப்போ அம்மா வந்து எங்கள் அம்மாட்ட வந்து பேசினாங்க, இந்த மாதிரி பசங்க இருக்காங்க வந்து சொல்லி தராங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்போதான் அம்மா எடுத்துட்டு வந்து விட்டாங்க எங்களை.
ஓகே.
அப்பத்துலேருந்தே நாங்கள் வாசிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஓகே. எப்படி இருந்துச்சு இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாசிக்கும் போது? இதுல உள்ள கடினமான விஷயம்னா என்ன? எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருக்கும்?
ஃபஸ்ட்டு மூச்சு ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து சங்கு தான் ஃபஸ்ட்டு வாசிக்க வைப்பாங்க.
ம்.
சங்கில் வந்து மூச்சு அவ்வளோவா விட முடியாது.
ம்.
மூச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் ஊதுனா கரெக்டாக வந்துடும்.
வந்துரும். ஓகே. இப்ப எந்த விஷயம் இதுல கத்துக்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு இது வாசிக்கும் போது?
ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லி தருவாங்கன்னா, சிவனே சிவனே ஹரணே ஹரணே வா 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 வான்னு ஃபஸ்ட்டு இதில் சொல்லி தருவாங்க. அப்போ இதை கற்றுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி டியூன் இதில் வாசிக்க முடியும்.
ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன வாசிச்சீங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வாசிச்சு காமிங்க. ஓ, இதுதான். அடுத்து அதுக்கப்புறம் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் வாசிக்க ஆரம்பிப்பீங்க?
அதுக்கப்புறம் தந்தாக்கு தந்தாக்கு தக அதுக்கேற்ற மாதிரி இதில் வாசிக்கிறது, தந்தக்கு தத்தக்கு அதுக்கேற்ற மாதிரி வாசிக்கிறது, இது ஒரு ஒரு டியூனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இதில் வாசிப்பாங்க.
ஆ. ஓகே. அடுத்ததா நம்ம கூட திவாகர் இருக்காரு. திவாகர், உங்களோட வாத்தியத்தை ஃபர்ஸ்ட் பத்தி சொல்லுங்க.
இது பேர் பிரம்மதாளம்.
ஆ.
நான் வந்து 3 வருஷமாக வாசிச்சுன்னு இருக்கிறேன்.
3 வருஷமா வாசிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு வாட்டி வாசிச்சு காமிங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். ஓகே. 3 முதல் முதல்ல எதுக்கு வந்தீங்க? ஃபர்ஸ்ட் எப்படி இந்த குழுக்குள்ள வந்தீங்க? நந்தீசன் குழுக்குள்ள
முதல் முதல் வாத்தியம் வாசிக்க சொல்ல எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அதனால் அவங்கள பார்த்து நம்மளும் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
வந்தீங்க. ஓகே. இங்க வந்தது எப்படி இருந்தாலும் இப்ப நம்ம விளையாட்டை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இதுக்குள்ள வருவோம். விளையாடலாம் முடியாது அப்படிங்கும் போது இது வாசிக்க வாசிக்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு
வாசிக்க வாசிக்க இன்னும் வாசிக்கணும் வாசிக்கணும்னு தோணுது.
தோணுச்சு. ஓகே. இது இது இதோட ஆரம்ப நிலை என்ன? என்ன கத்துக் கொடுப்பாங்க முத முதல்ல?
இதுக்கு வந்து மகுடம் சொல்லி தருவாங்க.
ம்.
மகுடம் சொல்லி தந்துட்டு அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு சங்கு, அப்புறம் மகுடம், அப்புறம் தான் ஒன்று ஒன்றா வாசிக்க வைப்பாங்க உடல் எல்லாமே.
ம். ம். ஓகே. இப்ப நம்ம இங்க கத்துக்கிறோம், நம்ம ஆட்கள் மத்தியில வாசிக்கிறோம். இதுவே வெளியே போய் வாசிக்கும் போது ஒரு பதட்டம் இருக்கும்ல, முத முத போகும்போது எப்படி இருந்துச்சு?
பதட்டமாக தான் இருந்துச்சு.
பயங்கரமா இருந்துச்சு.
அப்புறம் போக போக வந்து வாசிக்கும் போது அந்த பதட்டம்லாம் போயிடுச்சு.
ஓகே. எந்த ஊர்ல வாசிச்சது எனக்கு மறக்கவே முடியாது அப்படின்னா எந்த ஊர் சொல்லுவீங்க?
இது மதுரை அஷ்டமி சப்பரத்துல தான், அதெல்லாம் மறக்கவே முடியாது.
மதுரை.
ஏன்னா வந்து 4 கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் வாசிச்சு ஸ்டாமினாவே குறையாம நாங்கள் வாசிச்சுட்டு வந்தோம்.
ஓகே. ஓகே.
அதனால அது மறக்க முடியாது.
ஓகே. இப்ப இது கத்துக்கிட்டதுனால என்ன விஷயம் உங்களுக்கு வந்து பர்சனல் லைஃப்ல பெனிஃபிட்டா இருந்துச்சு?
இப்போ வந்து யாருமே அவ்வளவா வந்து இது இசையெல்லாம் கத்துக்கிறது கிடையாது. அது இல்லாம வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ நான் வந்து எனக்கு கொஞ்சம் நான் வந்து படிப்புலயும் படிப்பு மட்டும் நம்மளுக்கு கிடையாது, நம்ம வெளியே இதெல்லாம் வந்து நிறைய வாசிக்கணும், நிறைய இசை வந்து இப்போ யாருமே இசைக்கு போறது இல்லை.
ம்.
அதனால இப்போ இசைக்கு போறதுனால எனக்கு கொஞ்சம் சரி படிப்புலயும் இருக்கும் இதுலயும் இருக்கும்னு கொஞ்சம் இது திருப்தியா இருக்கு.
ம். ஒரு திருப்தியா இருக்கு. ஓகே. இது எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு வாத்தியம்? இப்ப மத்தத விட்டுருவோம். உங்க வாத்தியம் எவ்வளோ ஸ்பெஷலானது இறைவனுக்கு?
இறைவனுக்கு வந்து இந்த கைலாய வாத்தியம் ரொம்ப ஸ்பெஷல்.
திருச்சின்னம்.
திருச்சின்னம், உடல், குட்டத்தாரை அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் இந்த இதுக்கு.
ஓகே. இப்ப அவங்க நீங்க இந்த காம்படிஷன்லாம் போனீங்கல்ல, அங்க எப்படி இருந்துச்சு? இது வந்து மதுரையில வாசிச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த காம்படிஷன்ல போய் வாசிக்கிறது, அங்க அவங்க கூட போய் காம்படிட் பண்றதெல்லாம்
ரொம்ப காம்படிஷன் வந்து அதான் நாங்கள் வந்து எப்பயுமே பர்ஃபெக்டாக வாசிக்கணும்னு நினைப்போம். அதனால வந்து அங்கே அவ்வளோவா எங்களுக்கு கஷ்டம் தெரியல.
ஓகே. வணக்கம். உங்க பேர்?
சிவலட்சுமணன்.
எப்படி இந்த குழுக்குள்ள நீங்க முதல்ல வந்தீங்க?
இன்னும் ஃபஸ்ட்டு அக்கா வந்து நிறைய வாட்டி கூப்பிட்ருக்காங்க லாக்டவுனில்.
ஆ.
ஆனால் நான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு தெரியாது இப்படிலாம் இருக்குன்னு.
ஆ.
அப்பாலாம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தார். அப்போ நான் ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு பார்க்கல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். ம்.
அப்புறம் குழுவில் சேர்ந்துட்டேன்.
உள்ளார வந்துட்டீங்க. ஓகே. வந்ததுக்கு அப்புறம் முதல்ல இதை தான் வாசிக்க போறீங்கன்னு சொன்னாங்களா, இல்ல என்ன கத்துக் கொடுத்தாங்க ஆரம்பத்துல?
முதல் வந்து மகுடத்தை சொல்லி தந்தாங்க.
மகுடத்தை சொல்லி தந்தாங்க.
அப்புறம் வந்து சங்கு, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம். ஓகே. இது வாசிக்கும் போது எப்படி எப்படி இருக்கும்? ஏன்னா வாசிக்கிற சத்தம் எங்களுக்கு கேட்கும், வாசிக்கிற உங்களுக்கு தான் அதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு தெரியும். எப்படிப்பட்டது இந்த வாத்தியம்?
கொஞ்சம் கஷ்டமாக தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ம்.
கொஞ்சம் இன்னும் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கணும்.
ஓகே. என்ன மாதிரியான கஷ்டமா இருக்கும் இது?
மூச்சு இது வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் வாசிக்க முடியுது. போக போக மூச்சு பயிற்சி இல்லாததுனால வாசிக்க முடியல.
ம். சரி, வாசிச்சிடலாமா? சரி, ரெடி. அடுத்தடுத்து எங்க எது வரைக்கும் இந்த வாத்தியம் உங்களை கொண்டு போச்சு?
அதுதான் இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, எந்த இடம் சேலஞ்சா இருக்குதுன்னு.
ம்.
அப்போ இந்த திருவீதி உலா வருது பாத்தீங்களா, அது வாசிக்கிறதுக்கு நாங்க ரொம்ப, நான் வந்து பயந்தேன், குழந்தைங்களை எப்படி அந்த வாசிக்க விட முடியும், இந்த உடல்லாம் வந்து தூக்குறதே கஷ்டம்.
ம். ம்.
இப்பதான் பெரிய பிள்ளைங்க, அப்போ பெரிய பொண்ணே என் பொண்ணு தான், அவ வந்து 12 வயசு தான் அவளுக்கு, மீதி எல்லாம் அதை விட சின்னதுங்க எல்லாமே.
ம். ம். ம்.
எப்படி அதை தூக்கிட்டு வாசிக்குங்கன்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர் கூப்பிடுவாங்க, ஆனா நாங்க வரல அப்படி சொல்லிடுவோம்.
ம்.
அப்போ வந்து அவங்க தான் அந்த பெரிய மனுஷி தான் ஒரு நாள் என்ன பண்ணாங்க, பசங்களை எல்லாரையும் வாத்தியத்தை வச்சு ஒரு 25 சுத்து கோயில, சின்ன கோயில் தான், அந்த சின்ன கோயிலை வந்து 25 சுத்து சுத்த வச்சுட்டாங்க.
ம்.
ஏன்னா நம்ம தூக்க மாட்டோம்னு நினைச்சிட்டு தான் அம்மா வந்து நம்ம வாத்தியத்துக்கு எங்க கூட்டு போக மாட்டேங்கிறாங்க சுத்துங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க அது மாதிரி சுத்திட்டாங்க. வாத்தியம் வாசிச்சுக்கிட்டே கோயிலை சுத்தி வந்தோடனே அப்புறம் எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு.
ம்.
அதுலேருந்து நாங்க அந்த கோயிலுக்கு வீதி உலா தொண்டும் நாங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே. இப்ப தொண்டு எடுத்து ஒவ்வொரு கோயிலுக்கா போகும்போது என்ன மாதிரியான ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு?
நிறைய அதாவது என்ன சொல்றது, எங்களுக்கு எல்லா இடத்துலயுமே வந்து வரவேற்பு, நல்ல வரவேற்பு தான். எங்களை நல்லா கவனிச்சாங்க. ஒரு மனக்கசப்புன்றது ஏதோ 1 2 ஏதோ ஒரு இடத்துல அதுவும் நம்ம இது பண்ற மாதிரி தான் இருக்குமே தவிர மித்தபடி எங்களுக்கு ஒரு கெட்ட அனுபவம்ன்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. என்னன்னா கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க அவ்வளவுதானே தவிர மீதி போற இடத்துல எல்லாரும் எல்லாமே வந்து நம்மள நல்லபடியா கவனிச்சு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா வாழ்த்து சொல்லி அப்படிதான் அனுப்புவாங்க எல்லா இடத்துலயுமே.
இது எப்பேற்பட்ட ஒரு கலை? ஏன்னா எல்லாரும் இப்பதான் வந்து அதை திருப்பி எடுத்து ராமலிங்கம் அவர்கள் வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் வேற ஒருவர் மூலமா உங்க கைக்கு இப்ப வந்திருக்கு.
எடுத்து பண்றாங்க. ஆமா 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 ஆமா.
எப்படிப்பட்ட கலைன்னு நீங்க எல்லாம் உணர்ந்தீங்க?
இது வந்து ஆதி காலத்துல முதல் முதல்ல வந்து வந்த கலை இது.
ம்.
இது வந்து அதாவது ஒரு பறை இசைன்னு சொல்லுவோம், அது முத முதல்ல வந்ததுன்னுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்த கலை, அதாவது இந்த உடல்ன்றது வந்து அதுக்கு அடுத்த நிலையில வந்தது.
ம்.
ஆனா இந்த சங்குநாதன்றது வந்து உங்களுக்கு அதுதான் முதல் முதல்ல வந்த ஒரு துளைக்கருவி அந்த இசை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம முதல் முதல்ல வந்தது.
ம்.
இது எல்லாமே வந்து ஆதி காலத்துல முதல் முதல்ல வந்த ஒரு வாத்திய கருவிகள் எல்லாமே. இந்த இது வாசிக்கிறதுங்கிறது வந்து உண்மையாலுமே ஈசனுடைய அருள் இருக்கிறவங்களுக்கு அந்த பூதகணங்களா போன ஜென்மத்துல இருந்தவங்க தான் வாசிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கும் இது இருக்கிறது.
ஓகே. எந்த ஒரு ஃபங்ஷன்ல நமக்கு இறையருள் இருக்கு அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்க எல்லாரும்?
ஃபர்ஸ்ட் இதுல இருந்தே, முதல் இதுல இருந்தே, ஃபர்ஸ்ட் இதுல இருந்தே வந்து அதை நாங்க உணர ஆரம்பிச்சிட்டோம்.
அந்த முதல் இதுலேருந்து. ம். ம்.
அது போல எங்க போனாலுமே பிள்ளைங்க வந்து, நான் என்ன நினைப்பேன்னா இந்த குழந்தைங்க வாசிக்கிறதாவே நினைக்க மாட்டேன், ஈசனே வந்து வாசிக்கிறதா தான் நினைப்பேன். ஏன்னா ஒரு வீதி உலால வந்து ஒரு நாள் போயிட்டோம், அது வந்து கிட்டத்தட்ட சீக்கிரம் முடிஞ்சிரும்னு சொன்னாங்க.
ம்.
அன்னைக்கு பாத்தீங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு.
ம்.
அது ரொம்ப அதான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னு நினைக்கிறேன், நைட்ல போறது ஃபர்ஸ்ட் எடுத்தோம் அதுதான்.
ம்.
அப்போ இந்த 3 மணி வரைக்குமே பிள்ளைங்க வாசிச்சுட்டு திரும்ப கோயில்ல சாமி வந்த பிறகு கோயில் வாசல்ல நின்னு திரும்பியும் வாசிச்சு, அப்போ வந்து அந்த ஐயர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு.
ம். ரொம்ப பெரிய விஷயம்ல.
ரொம்ப பெரிய விஷயம் அது.
ம்.
அது வந்து எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க எப்படி வாசிக்கிறாங்க அப்படிங்கிறது. அது எல்லா இடத்துலயுமே அதை நான் வந்து உணர்வேன்.
ம்.
அது வந்து ஒரு ஸ்பீடா வாசிக்கிறதாகட்டும், அந்த நாதத்துல வந்து எல்லாருமே வந்து ரொம்ப இது பண்ணிடுவாங்க. என்ன சொல்றது, இதுங்க வாசிக்கிற அந்த நாதத்துல எல்லாருமே மயங்கிடுவாங்க ரொம்ப. அந்த இன்னும் அதை சொல்ல போனோம்னாக்கா அந்த உள்ளர இருக்க அதிர்வை வந்து நல்ல விதமான அந்த வைப்ரேஷனை வந்து அது வெளியில கொண்டு வரும் நமக்கு.
இப்ப இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இறை நம்பிக்கை வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்த குடுக்குது ஒரு குழந்தைங்களுக்கும்? ஏன்னா, இந்த வயசுங்கிறது ஒரு வாத்தியத்த கத்துக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அது வந்து இறைவனுக்காக தான் வாசிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து எப்படி ஏற்படுது?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது என்ன என்ன நிலைக்கு கொண்டு போகுது அவங்கள அடுத்தடுத்து?
அது வந்து நம்ம சொல்றது ஒரு பக்கம் இருக்கும்.
ம்.
அது வந்து அது நம்ம அதை இன்னர் என்ஜினியரிங் அது தானாவே அது வந்துடும் உங்களுக்கு.
இல்ல பேரண்ட்ஸ் சொல்லுவாங்கல்ல, இங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி இது வந்து இதுக்கு முன்னாடி வேற மாரி இருந்தா, இது வந்து இது கத்துக்க ஆரம்பிச்சோனே.
இல்ல, அந்த மாதிரி யாரும் சொல்றது இல்ல.
ஓகே.
ஆனா எங்களுக்கே தெரியும் பிள்ளைங்க.
ம்.
அது சில பிள்ளைங்க இங்க வந்துட்டு நிறைய மாற்றம் இருக்கும் குழந்தைங்கக்கிட்ட. அது போல இங்க இருந்து வராம கொஞ்சம் ஒரு சூழ்நிலை காலமா நிக்கிறவங்க கிட்ட அந்த மாற்றத்தை நம்ம பார்க்கலாம்.
ஓ!
ஏன்னா இங்க வர வரைக்கும் நல்ல ஒழுக்கமா முக லட்சணத்தோடையும் ஒரு நல்ல இதோட இருப்பாங்க. அவங்க இங்க வர்றதை நிறுத்தின பிறகு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இங்க வந்துட்டு இருந்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தான், இங்க நின்னோடனே இப்படி ஆயிட்டான் அப்படின்னு அது சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இங்க வந்துட்டு இருக்கும்போது பிள்ளைங்க நல்லபடியா இருப்பாங்க.
ஓகே. என்ன அடுத்த கட்ட ஒரு பிளான் வச்சிருக்கீங்க? ஏதாச்சும் ஒரு பிளான் இருக்கா? இந்த அடுத்தடுத்து கொண்டு போகணும். என்ன விஷயங்கள்?
கண்டிப்பா நாங்க இன்னும் நிறைய குழந்தைங்க இதுல சேர்க்கணும்.
ம்.
வாத்தியம் எப்ப கூப்பிட்டாலும் நாங்க போற மாதிரி. ஏன்னா நிறைய வாத்தியம் வந்து வர வர வரல முடியாது, ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருக்கு அப்படியே நம்ம சொல்லிட்டு இருக்கிற வேண்டியதா இருக்குது. அதனால எது கூப்பிட்டாலும் வரலன்னு சொல்லாம நம்ம போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறோம். ஒண்ணு, பிள்ளைங்க வந்து நமக்கு நிறைய சேரணும்.
ஓகே.
நிறைய இன்னும் இந்த வாய் வாத்தியங்கள்லாம் நிறைய விதமான வாத்தியங்கள் இருக்கு.
மொத்தம் எத்தன விதமான வாத்தியங்கள்?
அது ரொம்ப நிறைய இருக்கு, அது சொல்ல முடியாது, நிறைய இருக்குது அதுல.
ஓகே.
அது மாதிரி இது நம்ம இவ்வளவுதான் இதுல இதான் நம்ம சொல்ல முடியாது, அத்தனை விதமான வாத்தியங்கள் இருக்குது.
ஓகே.
வாய் வாத்தியத்திலயுமே அவ்வளோ நான் சொன்ன மாதிரி வந்து இந்த இப்ப கொக்கரை இருக்குது, அப்புறம் வந்து கொம்பு இருக்குது, அப்புறம் பூரிகைன்னு இருக்குது, நிறைய இருக்குது, நெட்டத்தாரை குட்டத்தாரை அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எக்காலம் அப்படிலாம் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. அது நம்ம இவ்வளோன்னு தான் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது இதுல.
ஓகே. உங்களோட குழு இன்னும் மென்மேலும் வளரணும். பல சிவ சேவைகள் நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்கள்.
சரி சரி சரி.
நன்றி.
சிவாய சிவாய.
புரிஞ்சு.
புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க கோயிலுக்கெல்லாம் போய் வாசிக்கிறீங்க. நமக்கே தெரியும். இப்ப இந்த இடத்துல நான் ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னா, எங்கேயாச்சும் அந்த உணர்ந்த தருணம் இருக்கா?
கண்டிப்பாக நிறைய இடத்துல இருக்குது. நாங்கள் முதல் முறையாக பெரிய கோவிலுக்கு போய் வாசிச்சோன்றது வந்து சிதம்பரம் தேர்.
ம்.
அங்கே போய் வாசிக்கும்போது பயங்கர வைப்ரேஷன் இருந்தது. அது மீதி நிறைய கோவிலில் போய் வாசிச்சிருக்கோம், ஆனால் அது எங்கேயுமே வந்ததில்லை. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தான் அவ்வளோ வைப்ரேஷன் நாங்கள் உணர்ந்தோம் முதல் முதல்.
ஓகே. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்ன்னு தான். உடனே வந்து இத எடுத்து வாசிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனா படிநிலையா வரும்பொழுது அதோட பயன் எப்படிப்பட்டதா இருக்கும்?
அதாவது உடல் வாசிக்கிறது வந்து தாளம் வாசிக்கிறதை விட ஈஸி கிடையாது கண்டிப்பாக. இது வந்து முதல் விஷயம் எல்லாரும் காமனாக சொல்கிறது வந்து வெயிட்டு தூக்கி வாசிக்கிறது முதல் விஷயம்.
ஓகே. எதனால அது டஃப்பா இருக்கும்? ஆ. ம்.
ரெண்டாவது வந்து அதில் வந்து ரெண்டும் சேர்ந்து ஒரே சத்தம் தான் கேட்கும். இப்போ நாங்கள் இது லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டுமே இருக்கிறதுனால இதில் நிறைய நாங்கள் இது டிஃப்ரென்ஸ் காட்டணும் எல்லாத்துலேயுமே.
ம். ஓகே.
ஒரு ஜென்ரலாக ஒரு டியூன் வாசிக்கிறோன்னா அதுலேயே நாங்கள் உருட்டுறதுன்னு சொல்லுவோம், அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் காட்டணும்.
ஓ! ஓகே. எது மாரியான டிஃபரன்ஸ் கொஞ்சம் பண்ணி காமிக்கலாமா? ஆ.
ஆ கண்டிப்பாக.
எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும்ல?
ஆ ஆமாம்.
ஆ சரி. எப்படி?
இப்போ வந்து நார்மல் பேசிக் டியூன் வந்து
ம்.
இது வந்து தந்தாக்கு தந்தாக்கு தக பேசிக் டியூனு. இப்போ தந்தாக்கு தந்தாக்கு தகன்னு சொல்லுவாங்க.
தந்தக்கு தந்தக்கு தக்க. Okay, okay.
இதை வந்து இதுலேயே உருட்டுறது நம்ம வாசிக்கணும்.
சிவா திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. நாங்கள் வந்து மதுரை அஷ்டமி சப்பரத்தில் வாசித்தோம்.
ஓகே.
அங்கே வந்து மதுரை மெயின் ஃபுல்லாக சுற்றி வந்தோம்.
ம் ம்.
ஆனால் ஒரு 4 கிலோமீட்டர் அப்படி வாசிச்சிருப்போம் மொத்தமாக. அது வந்து மெதுவாக தான் போகும் சாமி கண்டிப்பாக.
ம்.
4 கிலோமீட்டரு சும்மா வேகமாக வாசிக்கிறதே பெரிய விஷயம்.
ம்.
ஆனால் அவ்வளோ பொறுமையாக சாமி கூட அந்த ஊர்வலத்தில் அவ்வளோ கும்பலில் எப்படி நின்று நின்று வாசிச்சு அவ்வளோ ஸ்டாமினா எங்களுக்கு இருந்ததுன்னு இப்போ வரைக்கும் புரியல. அங்கே தான் நாங்கள் பயங்கர ஸ்டாமினாவோட வாசித்தோம்.
ஓகே. எந்த எந்த இடத்துல ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க?
சொல்லப்போனால் நிறைய இடத்துல பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா முதல்ல வந்தோடனே என்ன இம்ப்ரெஷன் வைப்பாங்கன்னா, சின்ன பசங்க கொஞ்சம் நம்ம இதுவாக தான் இருக்கணும், அவங்க அந்த அளவுக்குலாம் வாசிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம். ஓகே.
ஆனால் நம்ம பசங்க வந்து எல்லாமே ஈக்குவலாக பெரியவங்களுக்கு ஈக்குவலாகவே வாசிப்பாங்க.
ம்.
அதை வந்து வாசிக்கும் போது புரிஞ்சுப்பாங்க. இன்னொன்று வேறு ஏதாவது டீம் வந்தால் கொஞ்சம் நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவாங்க.
ஆ.
அது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். நான் அது வந்து அவங்களுக்கே ஒரு இதுவாக தெரியுது.
ஓகே. ஓகே. இப்போ பல இடங்களுக்கு சிவசேவை பண்ண போயிருப்பீங்க. எந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல்?
மதுரை.
மதுரை. எல்லாரும் மதுரை தான் சொல்றீங்க. எதனால அது ஸ்பெஷலா இருந்துச்சு? ஸ்டாமினா அதெல்லாம் தாண்டி அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில வாசிச்சதா? எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல்?
அவ்வளோ கூட்டத்தில் வாசிச்சது.
அவ்வளோ கூட்டத்துல வாசிச்சது. சரி. இப்ப இதை வாசிக்கும் போது இது எவ்வளோ கஷ்டமான ஒரு கருவி? ஏன்னா பார்க்கறதுக்கு சரி சவுண்டு வருங்கிறது ஒரு பக்கம் இருக்கணும். ஆனா இதுல ஒரு கஷ்டம் இருக்கும்ல. இது ஈஸியா? எப்படி சொல்ற?
இது வந்து உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாசிக்கணும். இதில்
ஓகே. எவ்வளோ நாள் ஆகும் இது கத்துக்கிறதுக்கு?
நம்ம இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கற்றுக்கலாம்.
ம்.
அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா பொறுமையாக தான் கற்றுக்க முடியும்.
ஓகே. நீ எவ்வளோ நாள்ல கத்துக்கிட்ட? நீ
நான் ஒரு வாரத்தில் கற்றுக்கிட்டேன்.
ஒரு வாரத்திலே கத்துக்கிட்டியா?
ஆ,
ஓகே. இந்த சிவவாத்தியத்துல இது மட்டும் தான் வாசிப்பியா? உனக்கு எல்லாமே வாசிக்க தெரியுமா?
எல்லாமே வாசிப்பேன்.
எல்லாமே வாசிக்க தெரியும். சரி, thank you.
Thank you.
உன்கிட்ட வார்த்தை வாங்க.